மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Tamil Nadu என்றாலே மதங்களை கடந்த சகோதரத்துவமும் நல்லிணக்கமும் தன்னிச்சையாக உயர்ந்து நிற்கும் புனித பூமியாக திகழ்கிறது. சமத்துவம், பரஸ்பர மரியாதை ஆகியவற்றுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் இந்த மண்ணில் மதங்களை கடந்து மனிதநேயம் பேசும் நிகழ்வுகள் தினமும் அரங்கேறி வருகின்றன. அப்படி ஒரு அற்புதமான தருணம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அறந்தாங்கி நகரத்தை ஒட்டிய வைரிவயல் என்ற சிறிய கிராமத்தில் தற்போது அரங்கேறியுள்ளது. இங்கு கட்டுமாவடி சாலையோரம் அமைந்துள்ள வீரமுனியாண்டவர் கோவில் பயணிகளாலும் பக்தர்களாலும் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக போற்றப்படுகிறது. இந்த கோவிலை கடக்கும் போது பக்தர்கள் நின்று வணங்குவதும் காணிக்கை செலுத்துவதும் வழக்கமாக உள்ளது. இந்த புனிதமான வீரமுனியாண்டவர் கோயிலில் குடமுழுக்கு விழா நடைபெற்றது. அதிகாலை முதலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடியிருந்தனர். வண்ணமயமான அலங்காரங்கள், மலர்களின் மனம், மங்கள இசை ஆகியவை சூழலை பக்திமயமாக்கின. இந்த கூட்டத்தில் ஒரு இஸ்லாமிய பெண் கருப்பு புர்காவுடன் குடமுழுக்கு விழாவை காண வந்திருந்தார். அவரது முகத்தில் தெரிந்த பக்தியும் ஆர்வமும் அனைவரையும் ஈர்த்தது. குறிப்பிட்ட நேரத்தில் யாகசாலையில் யாகங்கள் செய்யப்பட்டு புனிதப்படுத்தப்பட்ட நீர்க்குடங்கள் பக்தர்களால் தூக்கி வரப்பட்டன. அப்போது கோவிலுக்கு அருகில் நின்ற அந்த இஸ்லாமிய பெண் புனித நீர் குடங்கள் எடுத்து வரப்படும் போது பக்தர்கள் இரு கைகளை கூப்பி வணங்கியதை பார்த்து தன் கைகளை நெஞ்சில் வைத்து ஆழ்ந்த பக்தியுடன் வணங்கினார். பின்னர் அந்த நெகிழ்ச்சியான தருணத்தை தனது செல்போனில் பதிவும் செய்து கொண்டார். அங்கிருந்த பக்தர்கள் இதை கண்டு வியந்தனர். வீரமுனியாண்டவர் மிகவும் சக்தி வாய்ந்தவர். இந்த இஸ்லாமிய பெண்ணின் வேண்டுதல் நிறைவேறியிருக்க வேண்டும். அதனால்தான் இன்று தனியாளாக வந்து இந்த குடமுழுக்கு விழாவில் கலந்து கொண்டிருக்கிறார் என்று பெருமையுடன் கூறினர். மேலும் இதுபோல ஏராளமான மாற்று மத பக்தர்களும் இங்கு வந்துள்ளனர். இது தமிழ்நாட்டின் சகோதரத்துவத்துக்கு மற்றுமொரு சான்று என்று சிலர் மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டனர். இந்த நிகழ்வு ஒரு சாதாரண குடமுழுக்கு விழாவாக மட்டுமில்லாமல் மதங்களை கடந்து மனிதர்களை இணைக்கும் பாலமாகவும் அமைந்துள்ளது. வீர முனியாண்டவர் கோவில் தனது சக்தியால் மட்டுமல்லாமல் பக்தர்களின் பன்முகத்தன்மையாலும் பிரசித்தி பெற்றுள்ளது. தமிழ்நாட்டின் இந்த அழகிய பண்பு உலகுக்கு ஒரு பாடமாக விளங்குகிறது. ஒரு இஸ்லாமிய பெண்ணின் பக்தி இந்து கோவிலின் புனித நிகழ்வில் பங்கேற்பது மதங்களுக்கு அப்பாற்பட்ட மனித நேயத்தையே உணர்த்துகிறது. இத்தகைய நிகழ்வுகள் தமிழ்நாட்டின் பாரம்பரியமான நல்லிணக்கத்தை மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்துகின்றன. இந்த குடமுழுக்கு விழாவில் பங்கேற்ற அனைவரும் மதம், சாதி, மொழி என்ற பாகுபாடுகளை கடந்து ஒரே உணர்வுடன் இணைந்திருந்தனர். வைரிவயல் கிராமத்தின் சிறிய கோவில் இன்று ஒரு பெரிய செய்தியை உலகுக்கு உரக்கச் சொல்லியுள்ளது. நம்பிக்கையும் பக்தியும் இருக்கும் இடத்தில் மதங்களுக்கு இடமில்லை, மனிதம் மட்டுமே உயர்ந்து நிற்கும். இதுபோன்ற நிகழ்வுகள் தமிழ்நாட்டை புனிதமாகவும் சகோதரத்துவத்தின் சின்னமாகவும் மாற்றுகின்றன.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.